Nirmala Devi வழக்கில் உயர்நீதிமன்றம் சரமாரியான கேள்விகளை தற்பொழுது எழுப்பி இருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அருப்புக்கோட்டையை சேர்ந்த கல்லூரி பேராசிரியை Nirmala Devi மாணவிகளிடம் பேரம் பேசியதாக கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டில் வழக்கு பதியப்பட்டது. வழக்கில் பேராசிரியை Nirmala Devi மற்றும் அவருக்கு உதவியதாக இரண்டு பேர் கைது செய்யப்பட்டிருந்தனர். இந்நிலையில் இந்த வழக்கு விசாரணையின் போது உயர்நீதிமன்றம் பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருக்கிறது. இது பற்றி விரிவான தகவலை தர காத்திருக்கிறார் சிறப்பு செய்தியாளர் ரமேஷ்குமார். ரமேஷ்குமார், இந்த வழக்கின் முழு விவரங்கள் என்ன? நீதிபதிகள் என்ன கேள்விகள் எழுப்பியிருக்கிறார்கள்?
மாணவிகளை வந்து தவறா வழிநடத்த முயற்சித்ததா கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அருப்புக்கோட்டை கல்லூரி பேராசிரியர் நிர்மலா தேவிக்கு எதிராக சிபிசிஐடி விசாரிக்கும் வழக்கை வந்து பெண் டிஐஜி தலைமையில சிறப்பு புலனாய்வு குழு அமைத்து விசாரிக்க வேண்டும் என்றுதான் சென்னை உயர்நீதிமன்றத்தில் புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணி மாநில ஒருங்கிணைப்பாளர் கணேசன் என்பவர் வந்து வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்குல பாதிக்கப்பட்ட மாணவிகள் வந்து விசாக குழுவில் புகார் அளித்துள்ளார்களா என உயர்நீதி விளக்கம் அளிக்க உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இந்த நிலையில தான் வழக்கு தலைமை நீதிபதி சஞ்சய் தலைமை நீதிபதி சஞ்சய் கங்கா பூர்வாலா, நீதிபதி சத்யநாராயண பிரசாத் அவர்கள் இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போ வந்து மனுதாரர் தரப்புல என்ன வாதம் முன்வைக்கப்பட்டது என்றால், பாதிக்கப்பட்ட மாணவிகள் வந்து கல்லூரி முதல்வரிடம் புகார் அளித்துள்ளதாகவும் அதனை பல்கலைக்கழகம் அமைத்துள்ள அந்த விசாக குழுவுக்கு அனுப்பியிருக்க வேண்டும் என மனுதாரர் தரப்புல அந்த வாதம் என்பது முன்வைக்கப்பட்டிருந்தது. இதையடுத்து கல்லூரி நிர்வாக தரப்பிடம் ஆஜரான வழக்கறிஞரும் வந்து நீதிபதிகள் ஒரு கேள்வியை முன்வைத்தார்கள். மாணவி புகாரை விசாக குழுவுக்கு அனுப்பாது ஏன் என்ற நீதிபதிகள் கேள்வி எழுப்பினார்கள். இது சம்பந்தமாக கல்லூரி தரப்பு வழக்கறிஞர் தெரிவித்து எடுத்து மேலும் வந்து ஆறு ஆண்டுகளாக இந்த கடந்த மாணவர் புகாரை விசாவுக்கு அனுப்பாது என்று நீதிபதிகள் வந்து அந்த பல்கலைக்கழகத்திற்கும் சம்பந்தப்பட்ட கல்லூரி நிர்வாகத்திற்கும் ஒரு அதிருப்தியை தெரிவித்தார்கள். இது குறித்து உரிய விளக்கத்தை அளிக்க வேண்டும், ஏன் அனுப்பவில்லை என்பது குறித்து ஜூன் ஏழாம் தேதிக்குள் விளக்க வேண்டும் அளிக்க வேண்டும் என்று கல்லூரி தரப்புக்கும் அதே போல பல்கலை தரப்புக்கும் உத்தரவிட்டு விசாரணை வந்து ஒத்திவைத்திருக்கிறார்கள்.
ரமேஷ்குமார், உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.